ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கொல்லிமலை. காட்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி ஏறினேன். அதுக்கப்புறம் வந்து சேலம் வந்தேன். சேலத்திலிருந்து நாமக்கல், நாமக்கல்லேருந்து கொல்லிமலை பஸ்ஸு, சின்ன வண்டி. எனக்கு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு வண்டி கிடச்சிச்சு எனக்கு. இங்கே வந்து போய் சேர்கிறதுக்கு சாயங்காலம் ஆகிடுன்னு சொன்னாங்க. ஓகே, பரவாயில்ல. இப்போ கொல்லிமலை பஸ்ஸில் ஏறியாச்சு. நான் வந்து வண்டியில் பயணம் பண்ணின்னு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய இடம் வந்து கொல்லிமலை கோயில். அங்கே வந்து ஒரு 3 கோயில் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்க்க போகிறேன். அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்து இப்போ நான் போயிட்டுருக்கேன். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த காடுகள் அதெல்லாம் வந்து சும்மா கொஞ்சம் ஒரு வீடியோ மாதிரி எடுத்துக்கினேன். இந்த கிளைமேட் வந்து எப்போவுமே வந்து ஊட்டி மலை மாதிரி தான் இருக்குது, கூலிங்காக இருக்குது. ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கேன். இப்போ வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை எங்கே வந்தேன் ஏது வந்தேன்னு. நான் வர சொல்ல எனக்கு சரியாக தெரில. சில கோயிலுங்கெல்லாம் வந்து எந்தெந்த கோயில்னு அப்போ தெரியாது. நான் ஒரு நபரோடு வந்தேன். அதனால் வந்து அப்போ வந்து சின்ன வயசில் வரும்போது எனக்கு தெரியாது. தனித்து நான் இந்த கோயிலை பார்க்கணுன்றதுக்கோசரம் போகிறேன். அதாவது அன்னாபிஷேகத்துக்காக போயின்னுங்கிறேன். அது இல்லாத அங்கே வந்து குரு பூஜை ஒன்று நடக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது சித்தர்களுடைய குரு பூஜை நடக்குது அப்படின்னு வேறு சொன்னாங்க. அதையும் பார்த்துடணும் அப்படின்றதுக்காக போயின்னு இருக்கேன். இந்த வர வழியில் பார்த்தீங்கன்னா மயிலுங்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஒன்று கூட இந்த வண்டி ஃபாஸ்ட்டில் என்னால் எடுக்க முடியல. ஒரு வண்டி பயணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எதிர்க்க வண்டி வந்துச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் இங்கே ஒரு சிலதெல்லாம் வழி வந்து ரோடெல்லாம் வந்து பிளாக் ஆகிட்டு இருக்குது. அங்கங்கே வந்து நோண்டிட்டு இருக்காங்க. வழி ரோட, அதாவது ரோடு சரியில்லை அப்படின்றதுக்காக. இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊருங்க இருக்குது. ஆனால் வந்து பஸ்ஸு வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தான் வரும். காலையில் ஒரு சிங்கிள் வந்தால் அதோட மதியம், மதியம் ஒரு சிங்கிள் வந்தால் சாயங்காலம் அந்த பஸ்ஸு போய் ரிட்டர்ன் வருது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து 3 பஸ் தான் அதிகமாக நான் பார்த்த வரைக்கும். ஆனால் வந்து இந்த கோயிலுக்கு வரணுன்னா மெயினாக வந்து கார் எடுத்துன்னு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் இங்கே இருக்கிற இடம்லாம் சுற்றி பார்த்துடலாம். ஏன்னா வந்து பஸ்ஸு வந்து போக்குவரத்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மலை மேலே ஏறத்துக்கே லேட் ஆகிடுது. ஆனால் நிறைய பேர் வந்து எங்களோட ஆப்போசிட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா கார் எடுத்துன்னு வராங்க நிறைய பேர். அதிகப்படியான இந்த மக்கள் வந்து கார் அவங்கவுங்க சொந்தமாக கார் வச்சுன்னுக்குறாங்க. கார் எடுத்துன்னு வந்துடுறாங்க.
குடத்து எந்தாய் போற்றி.
ஓம் கட்டருகளிற்று முகத்தாய் போற்றி.
ஒரு வழியாக வந்து கோயிலுக்கு வந்தேன். நைட்டு தங்கிட்டு காலையில் தான் என்னால் கோயிலை வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. என்ன ஒன்று, கோயிலில் நான் வந்து காலைல வந்து எடுக்க சொல்ல உள்ளே வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஐயரை வந்து பர்மிஷன் கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னாக்கா, உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் சாமியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வெளியே பிராகாரத்தில் இருக்கிறது அப்படியே வீடியோ எடுத்துங்க, நான் ஒன்றா சொல்கிறேன் அப்படின்னாரு. சரி, அதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டுக்கின்னு உள்ளே போயிட்டு, அதாவது வந்து மூலவரெல்லாம் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அவரும் வந்து என் கூடவே வந்தார். எதுவும் வந்து நீங்கள் இங்கேருந்து வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு ஆட்சேபம் தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னால், சரி நான் சொல்கிறேன் வாங்கன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளி பிரகாரம் வரைக்கும் வீடியோ எடுத்தேன். ஏன்னா இங்கே இருக்கிறது வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயிலுன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த அன்னாபிஷேகம் என்னால் பார்க்க முடியல. நான் வந்து சேர்கிறதுக்கு நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து அதில் கலந்துக்க முடியல. இருந்தாலும் தரிசனம் நல்லபடியாக பார்த்தேன். ஒரு 2 முறை பார்த்தேங்க. இங்கே இருக்கிற அம்மன் சிலை வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இங்கே நைட்டு வந்து கோரக்கர் வந்து குரு பூஜை நடத்த போகிறாங்க. அதுக்காக வந்து நான் நைட்டே ஹால்ட் ஆகிட்டேன். இப்போ நைட்டு இப்போ அந்த குரு பூஜை முடிச்சுட்டு தான் காலையில் இங்கே வந்தேன். அது வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னா அது அவ்வளோ விஷயம் இருக்குது. அங்கே நைட்டு பூரா யாருமே தூங்கலை. கும்மி பாடல், கோலாட்டம், அது மாதிரிலாம் நிகழ்ச்சி நடந்துச்சு. சரி, அதெல்லாம் நான் நைட்டு பூரா கண்ணு முழிச்சிருந்து பார்த்துட்டு பொழுதுபடி தான் வந்து கோயில் இந்த வீடியோ எடுத்தேன். இது முடிச்சுட்டு இதுக்கப்புறம் இங்கே ஒரு பால்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எட்டு காளி அம்மன் கோயிலுக்கு போக போகிறேன். எட்டு கை காளியம்மன், அது வந்து மாற்றி சொல்லிட்டேன், 8 கை காளியம்மன் கோயில். இங்கே சுற்றுற பிரகாரத்தில் எல்லா சாமியாக வச்சுருக்காங்க. இது வந்து என்னென்னாக்கா உள்ளே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால நான் வெளியே இருந்து எடுத்துன்னு வந்துடுறேன் வெளியே முடிஞ்ச அளவுக்கு. இங்கே இருக்கக்கூடிய அம்மன் சிலை பெரிய அறங்காத்த அறம் வளர்த்த நாயகன் பேர். ரொம்ப ஒரு அருமையான அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை தவிர்த்து இங்கே நிறைய நிகழ்ச்சி வேறு இருக்குதுன்னு சொன்னாங்க. முடிஞ்சால் அதுக்குள்ளே அந்த நிகழ்ச்சி, அதாவது வந்து என்ன சொன்னாங்கனாக்கா சிவதாளம் நிகழ்ச்சி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து 10 மணிக்கு மேலே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா மொட்டை அடிச்சுட்டு இந்த இடத்துல தான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறாங்க. அதாவது யாருன்னா முடி காணிக்கை கொடுக்குறதா இருந்தாக்கா இந்த இடத்துக்கு வந்து முடி காணிக்கை கொடுத்துட்டு இங்கே வந்து தண்ணி வந்து ஆறு ஒன்று இருக்குது, அந்த ஆற்றுல போகுது. அந்த ஆற்றுல எல்லோரும் வந்து குளிக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலையில் இருக்கக்கூடிய நீர்வீழ்ச்சி 1500 படிக்கட்டுக்கு வந்து இறங்கி தான் ஏறணும்.
அதுக்கு மேலே வந்து 1300 சொச்சம், அதாவது 1500 படிக்கட்டு வச்சிங்களா.
நீர்வீழ்ச்சிக்கு வரணும்னா.
இங்கே ஒரு தீர்த்தம் கீழே வந்து ஒரு ஃபால்ஸ் இருக்குது. தீர்த்தம்னு சொல்ல முடியாது, ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கீழ் பகுதி தான் நோக்கி நடந்து போகணும். அதாவது கோயில் எதிர்த்தாப்படியே ஒரு கேட் இருக்கும், அந்த கேட்டான் தான். இது பார்த்திங்கன்னா நடந்து போகிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்பவும் பார்த்திங்கனாக்கா இன்னும் போய்க்கினே தான் இருக்குது. அது முழு வீடியோ காட்டுவான்னு சொன்னால் அங்கங்கே கொஞ்சம் காட்டுறேன், கட் பண்ணி கட் பண்ணி. ஆனால் இது கீழ் நோக்கியே தான் போயினே தான் இருக்குது, இன்னமும் போயின்னு தான் இருக்குது. ஒரு வழியாக கீழே நோக்கி வந்துட்டேன். இது வந்து தண்ணி வந்தால் இந்த இடம் வரைக்கும் ஃபால்ஸ் தண்ணி வரும் மாதிரி இருக்குது. அதோட நீர் ஊற்று தெரியுது. பாருங்க எவ்வளோ பெரிய ஃபால்ஸு. இது என்னென்னா அந்த சாரல் வந்து இது வரைக்கும் வருது. நான் நிற்கிறது அதை தள்ளி அரை கிலோமீட்டர் நிற்கிறேன், அப்போவும் அந்த சாரல் வந்து என் மேலே வந்து வீசுது. அந்த அளவுக்கு சாரல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி போய் வீடியோ எடுக்க முடியல. அதை விட்டு ஒரு 100 அடி தள்ளி தான் எடுத்துன்னுக்குறோம் நாங்கள், 100 மீட்டர் இருக்கோம். ஏன்னா அது கிட்ட போனால் அந்த சாரலே வந்து கேமரா வந்து சுத்தமாக பிளர் ஆகிடுது. அதுக்காக ஒரு குழியில் போட்டலாம், நானும் ஒரு குழியில் போட்டேன், இவ்வளோ தூரம் வந்தோமே அப்படின்னு. சும்மா சுற்றுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வீடியோ இதோடு முடியுது. இதுக்கப்புறம் அடுத்து வர்றது பார்த்தீங்கன்னாக்கா, அன்றைக்கி இரவு நடந்த நிகழ்ச்சிகள், அப்புறம் வந்து குரு பூஜையில் கலந்துக்கினேன், அந்த குரு பூஜையினுடைய நிகழ்ச்சிகள், இதெல்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends.